ஹரிஹரபுத்ராய ஓம் நமோ பகவத்
ரக்தாங்கம் ரக்தபுஷ்பைர்மோதிதா
ரக்தானுகம்பினம் தேவம் ஜகத்காரணமச்சுதம்
ஆவிர்பூதம் ச ஷட்யாதோ பிரகிருதே புருஷாத்
ஏவம் தியாயதி யோ நித்யம் ச யோகி யோகினாம் வரः அலோகணபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய.
நமோ பிராதபதயே அமக்ரபதபதயே
தஸ்மின் துர்கநாம அத்ரே அத்ரிமம் மனசா கிருணானோऽஸ்மாகம் போத்யவிதாதனூனாः
உக்ரமக்னிகம்
स नः परिषदति दुर्गाणि विश्वाक्षामद्देवो
பிரம்ம
यदादीं पूर्वमुच्चार्य वर्णादीं तदनन्तरं
அனுஷ்வார பரதரः
हेन्दुलसितं तथा एतत्तव मनुस्वरूपम्
தாரேண யுகா அயானப்போர்வரூப
अकारो मध्यमरूपम्
அனுஸ்வாரஸ்யாந்தியரூப
பூர்ணாகுதி பண்ணிடுவோமா? பூர்ணாகுதி. ஓம் பூர்ணாகுதிமுத்தமாம் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாகுதி சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாகுதிः தஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஹரிஹரபுத்ராய பௌஷடே. பூராதிவிரகுத்வா ஓம் போ ஸ்வாஹா ஓம் ஓம் ஹாம் ஹரிஹரபுத்ராய ஸ்வாஹா. கம் கணேசாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி. ஓம் ஆவாகனம் செய்து விநாயகர் மற்றும் பாபஹர மகாவீரன் என்று சொல்லக்கூடிய பரிவார தெய்வங்களையும் ஆவாகனம் செய்து பூசனைகள் செய்து நூறு விதமான ருத்ர தேவர்களை நூறு விதமான கலசங்களிலே ஆவாகனம் செய்து அஷ்டமூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான மூர்த்திகளோடு சேர்ந்து ஆவாகனம் செய்து பூசனைகள் செய்து ஸ்ரீருத்ர மகாமந்திர பாராயணங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மூலமந்திர மகாயாகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது துவங்குகிறது. இந்த மூலமந்திர மகாயாகத்தின் நிகழ்விலே ஷண்ணவதி என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஆறு வகையான மூலிகை திரவியங்களை அக்னியிலே ஹோமம் செய்து ஸ்ரீ ஹரிஹரபுத்திர சுவாமியின் மூலமந்திரத்தினாலே ஆகூதிகள் செய்விக்கப்பட்டு ஒவ்வொரு திரவியத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சாஸ்திரங்களிலே கூறப்பட்டுள்ளது. அந்த வகையிலே ஷண்ணவதி என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான மூலிகை சாமான்களை யாகங்கள் செய்விக்கப்பட்டு இறுதியாக வஸ்திராகுதி என்று சொல்லக்கூடிய நிகழ்வோடு பூர்ணாகுதி நடைபெற்று அபிஷேக ஆராதனைகள் நடைபெற இருக்கின்றது. நாம் எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அமைதியா இருக்கணும். நிச்சிந்தோ நிர்விகாரோ நியமித மனசோ நிர்குணோ நிர்விசேஷ்டா என்று நம் முன்னோர்கள் நமக்கு கூறுகிறார்கள். ஆலயங்களுக்கு செல்லும் போது மங்கள காரியங்கள் நடக்கும் பொழுது நம்மாலான உபகாரம் என்னன்னா அமைதியாக இருந்து சிந்தையை இறைவன் திருவடியில வைக்கணும். மனம் போல் வாழ்க்கை என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ என்ன தியானிக்கிறோமோ அதை தான் அந்த இறைவன் கொடுப்பாராம். நம்ம இங்க உட்கார்ந்துட்டு என்ன நம்ம பேசுறோமோ அந்த பேச்சுக்குத்தான் பலிதம். கூட்டு வழிபாடுல அது ஒரு பெரிய பலம் என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து நல்லதே நினைச்சோம்னா நல்லதே நடக்கும். நிச்சயமா நமக்கு அந்த குலதெய்வ மூர்த்தி அனுகிரகம் பண்ணுவார். வேற எந்த விதமான சிந்தனைகளோ பேச்சோ இல்லாம சிந்தையை இறைவன் திருவடியிலே வைத்து அமைதியாக பிரார்த்தித்து அவரவர்தம் இஷ்டகார்த்திய சித்திகளை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ ஹரிஹரபுத்திர சுவாமியின் திருவடி கமலங்களை போற்றி வணங்கி இந்த மூலமந்திர மகாயாகத்தை துவங்குவோம்.